ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, என் மகன் சத்து பிடிக்கிறதுனால டாக்டர்கிட்ட போனோம். சித்த வைத்திய டாக்டர்கிட்ட. அவங்க போன வாரம் ஒரு டானிக்கு ஒரு மருந்து கொடுத்துருக்காங்க. இந்த வாரம் ஒரு டானிக்கை ஒரு மருந்து கொடுத்துருக்காங்க. இது டானிக்கு, இது லேக்கியம். இது சாப்பிட்டுட்டே வர சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. சத்து பிடிக்க சத்து பிடிக்கானான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்ன செய்யிட்டு புல்லெல்லாம் போட்டாச்சு. புல்லை போட்ட பற்றி முட்டாய் மிட்டாய்னு அழுதுகிட்டு இருந்தேன். அதனால் இது வந்து வல்லாரை, இது வந்து சுக்கு, இது வந்து தூதுவளை, இது வந்து துளசி. இந்த மிட்டாய் இது வந்து இயற்கையாக கிடை இயற்கையான மிட்டாய். எப்பயுமே பிள்ளைகளுக்கு இந்த இயற்கையாக நான் வாங்கி கொடுப்பேன். அதே போல் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே இயற்கையாக நம்ம குழந்தைகளுக்கு வாங்கி கொடுத்து வாங்கி கொடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க கொஞ்சம். பாய்.